அம்பேத்கர், ஜவஹர்லால் நேரு, காந்தியடிகள் இந்த 3 பேரும் ஒரு புள்ளியில உடன்பட்டதுனால இந்த அரசமைப்பு சட்டத்தில் அரச மதம் அறிவிக்கப்படவில்லை. அப்படி அறிவித்திருந்தால் அந்த மதத்தின் கோட்பாடு சட்டப்பூர்வமானதாக மாறியிருக்கும். இப்ப அது சட்டப்பூர்வமானது கிடையாது. சனாதன தர்மம் அது அந்த மதம் பின்பற்றக்கூடிய ஒரு வாழ்க்கை முறை, அவ்வளவுதான். ஆனால் அது அரச மதமாக இருந்தால் அந்த மதத்தில் என்னெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறதோ அவ்வளவு சட்டப்பூர்வமானதாக மாறி இருக்கும். பிறப்பின் அடிப்படையிலே பாகுபாடு உண்டு என்பதும் சட்டப்பூர்வமானதாக மாறியிருக்கும், அது நிலை பெற்றிருக்கும். அதை தடுப்பதால் தான் இந்து மதத்தை அரச மதமாக அறிவிக்க முடியாது என்றார்கள். ஏன் வேற மதத்தை அறிவிக்கலாமே? எப்படி வேற மதத்தை அறிவிக்க முடியும்? பௌத்த மதத்தை அறிவிக்க முடியுமா? அது மைக்ராஸ்கோபிக் மைனாரிட்டி. இந்தியா முழுக்க ஒரு 90 லட்சம் பேர் இருப்பாங்க, அவ்வளவுதான். இன்னும் 1 கோடி பேர் கூட கிடையாது. சமண மதத்தை அறிவிக்க முடியுமா? அதை விட குறைந்த மக்கள் தொகை கொண்ட ஒரு மதம். பார்சி மதத்தை அறிவிக்க முடியுமா? சில லட்சங்கள் மட்டுமே உள்ள ஒரு மதம். சீக்கிய மதத்தை அறிவிக்க முடியுமா? சில லட்சங்கள் மட்டுமே உள்ள ஒரு மதம். முஸ்லீம் மதத்தை அறிவிக்க முடியுமா? அது அந்நிய நாட்டிலிருந்து வந்த மதம், இந்த மண்ணில் தோன்றிய மதம் இல்லை, அதை அறிவிக்க முடியாது. கிறிஸ்டியானிட்டியை அறிவிக்க முடியுமா? அது ஐரோப்பாவிலிருந்து வந்த மதம், அதை இங்கே வந்து அறிவிக்க முடியாது. இந்தியாவில் தோன்றிய மதம் எது? சைவம் தோன்றியது, வைணவம் தோன்றியது. அதெல்லாம் இப்போ ஒன்னா சேர்த்து இந்துன்னு சொல்றோம். தோன்றிய காலத்தில் இந்துன்னு ஒரு மதம் கிடையாது. இந்த 200 ஆண்டு காலத்திற்குள் தான் இதையெல்லாம் ஒன்னா சேர்த்து இந்து மதம் பெயரில் அழைக்கிறாங்க. ஆக இந்த மதம் தான் இங்கே தோன்றிய மதம். பல கடவுள் உண்டு, பல கடவுள் பெண் கடவுள்களும் உண்டு, பல கலாச்சாரங்கள் உண்டு, பல நம்பிக்கைகள் உண்டு, பல வகையான திருமண நடைமுறைகள் உண்டு, பல வகையான ஈமைச் சடங்குகள் உண்டு. ஆனாலும் அது ஒரு மண்ணில், இந்த மண்ணில் தோன்றிய, தாயகத்தில் தோன்றிய ஒரு மதம் என்பதால் அதைத்தான் இந்தியாவின் பெரும்பான்மை மக்கள் ஏற்றுக்கொண்ட மதமாக இருக்கிற அதைத்தான் அரசாங்கத்தின் அரச மதமாக அறிவிக்க முடியும். ஆனால் அந்த மதம் சுதந்திரத்தை மறுக்கிற மதம், அந்த மதம் சமத்துவத்தை ஏற்காத மதம், அந்த மதம் சகோதரத்துவத்தை அனுமதிக்காத மதம். ஆகவே அதை அறிவிக்க முடியாது. இதுதான் பிரச்சனை, இதுதான் பிரச்சனை. இதற்காகத்தான் RSS ஒரு அமைப்பே உருவாயிருக்கு. RSS என்கிற அமைப்பே பிராமணர்களால் பிராமணர்களுக்காக உருவாக்கப்பட்ட சங்கம். அது ஆக்சுவலா RSS என்று சொல்வதற்கு பதிலாக BSS சொல்லிருக்கணும். ராஷ்டிரிய சுயசேவக் சங் அப்படிங்கிறது பதிலாக பிராமணிக்கல் சுயசேவக் சங் அப்படின்னு அறிவிச்சிருக்கோம். அது பிராமணர் சங்கம் தான். நேரடியா பிராமணர் சங்கம் அவங்க பேர் வைக்கல. அதுவும் எந்த பிராமணர்னா, மகாராஷ்டிராவில் ஒரு பிராமணர் இருக்காங்க. பிராமண சாதிக்குள்ளே பல சாதி இருக்கு. தமிழ்நாட்டுக்குள்ள ஐயர்னு ஒரு சாதி இருக்கு, ஐயங்காரன் இன்னொரு சாதி இருக்கு. ரெண்டு பார்ப்பனர்களும் ஒண்ணு கிடையாது. கேரளாவில் நம்பூதிரின்னு ஒரு சாதி இருக்கு. அந்த சாதியும் தமிழ்நாட்டில் இருக்கிற சாதியும் சமம் கிடையாது. மேற்கு வங்கத்தில் பேனர்ஜின்னு ஒரு சாதி இருக்கு, மம்தா பேனர்ஜி, பேனர்ஜி தான் சாதி. பிரணாப் முகர்ஜி, முகர்ஜினா சாதி, அது ஒரு பார்ப்பன சமூகம். சாட்டர்ஜி அது ஒரு பார்ப்பன சமூகம். மிஸ்ரான்னு ஒரு சாதி இருக்கு, அது ஒரு சாதி, பார்ப்பன சாதி. அதுபோல மகாராஷ்டிராவில் சித் பவன் அப்படின்னு ஒரு சாதி இருக்கு. சித் பவன், கணேஷ் பவன் மாதிரி இருக்கு, சரவண பவன்ங்கிற மாதிரி பவன் முடியும், பவன்கிற பேர்ல முடியும், சித் பவன். இது ஒரு சாதி பெயர். அவர்கள் தான் இந்தியாவிலேயே காஷ்மீரில் இருக்கிற பண்டிட் அப்படிங்கிற பிராமண சாதியை விடவும், கேரளாவில் இருக்கிற நம்பூதிரி என்கிற பிராமண சாதியை விடவும், மேற்கு வங்கத்தில் இருக்கிற முகர்ஜி பானர்ஜி என்கிற பிராமண சாதிகளை விடவும், உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிற மிஸ்ரா என்கிற பிராமண சாதிகளை விடவும், மகாராஷ்டிராவிலே இருக்கிற சித்பவன் என்கிற பிராமணர்கள் தான் இந்தியாவிலேயே உயர்ந்த பிராமணர்கள் என்கிற எண்ணம் கொண்டவர்கள், உளவியல் பெற்றவர்கள். அந்த சமூகத்தை சார்ந்தவர் தான் வீர சாவர்கர். அவர் பேர் சாவர்கர். அந்த பிராமண சாதியை சார்ந்தவர் தான் நாத்துராம் கோட்சே. அந்த பிராமண சாதியை சார்ந்தவர் தான் இன்றைக்கு RSS தலைவராக இருப்பவர். அந்த பிராமண சாதியை சார்ந்தவர்கள் மட்டும்தான் RSS தலைவராக வர முடியும். ஒரு நம்பூதிரி பார்ப்பனரோ, தமிழ்நாட்டு ஐயரோ ஐயங்காரோ, அல்லது ஒரு மேற்கு வங்கத்தை சார்ந்த முகர்ஜியோ பானர்ஜியோ RSS தலைவராக இதுவரையில் வந்ததில்லை, வரவும் முடியாது. அவர்கள் உருவாக்கிய சங்கம் தான் RSS, Rashtriya Swayamsevak Sangh. அப்படின்னா என்ன அர்த்தம்னா தேசிய தன்னார்வ தொண்டு இயக்கம், அதான் தமிழ். தேசிய தன்னார்வ தொண்டர்கள் படை, தேசிய தன்னார்வ தொண்டர்கள் சங்கம். ராஷ்டிரியம்னா வடமொழியில, தமிழ்ல தேசியம்னு அர்த்தம்.
சேவக், சுயசேவக்னா தன்னார்வ தொண்டர்கள், தானா வாலண்டரி சர்வீஸ் பண்றவன், வாலண்டியர்ஸ் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. தமிழ்ல தன்னார்வ தொண்டு இயக்கம் சொல்ற மாதிரி தன்னார்வ தொண்டர்கள் அப்படின்னு அர்த்தம். சங்கம்னா பேரவை, அவ்வளவுதான். அவர்கள் ஒரு செயல் திட்டத்தோடு இயங்குகிறார்கள். அதை நான் விரிவா பேசினா 3 மணி நேரம் பேசணும். அதுல ரெண்டு முக்கியமான விஷயம். ஒன்னு, இந்த இந்தியாவுக்கு இருக்கிற பெயரை மாத்தணும். அது அல்டிமேட் எய்ம். இந்தியா, பாரத் அதெல்லாம் தேவையில்லை. ஹிந்து ராஷ்டிரா அப்படின்னு பேர் வைக்கணும். ரெண்டாவது, அகண்ட பாரதம் அமைக்கணும். அகண்ட பாரதம்னா இன்னைக்கு உடைஞ்சி சின்னதா போயிருச்சு. காஷ்மீர் பகுதியில் ஒரு பகுதியை பாகிஸ்தான் ஆக்கிரமிச்சு வச்சிருக்கிறான். பாகிஸ்தானே ஒரு காலத்துல இந்தியாவோட பாரதத்துல தான் இருந்துச்சு. பங்களாதேஷ் பாரதத்துல தான் இருந்தது. இலங்கை பாரதத்துல தான் இருந்தது. ஆப்கானிஸ்தான் கொஞ்சம் பகுதி நம்மோட தான் இருந்துச்சு. இதை எல்லாத்தையும் மீட்டு அகண்ட பாரதம் உருவாக்கி இங்க சனாதன தர்மத்தை அரசமைப்பு சட்டமாக்கி பார்ப்பனர்களே உயர்ந்தவர்கள் என்பதை நிலைநிறுத்தி அந்த வர்ணாசிரம தர்ம கோட்பாட்டை பாதுகாக்கணும். இதுதான் RSS உடைய செயல் திட்டம். இதற்கு மாவோயிஸ்டுகள் மாதிரி ஆயுதம் தாங்கிய படையை உருவாக்கி மறைந்திருந்து யுத்தம் நடத்த முடியாது. அதனால நாடாளுமன்ற ஜனநாயகத்துக்குள்ள நுழைஞ்சி தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி பெரும்பான்மை மக்களின் ஆதரவோடு இந்த சட்டத்தை தூக்கி எறிஞ்சிட்டு புதிய சட்டத்தை கொண்டு வந்து இந்தியாவின் பெயரை மாற்றி சனாதன தர்மத்தை பாதுகாக்க வேண்டும். அதான்.